பட்டது நமக்கு வாத்தியார் ஒவ்வொரு விஷயமும் சொல்லி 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 அதை நம்ம மண்டைக்குள்ளே ஏற்றி நம்ம ஒரு நல்ல மாணவனாக திகழ்கிறோம். அப்போ அந்த குரு அவர் சொல்லி கொடுத்ததுனால தான் நமக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சு இல்லைன்னு முடிஞ்சிக்குமா? தெரிஞ்சிக்காது. அப்படியேப்பட்ட குரு நம்ம என்ன பண்ணுறோம்? சொல்லி கொடுத்த வாத்தியாரே இன்றைக்கி ஒரு அடி அடிச்சுட்டா உடனே பெத்தவங்க ஓடுறது, என் புள்ளியவே நீ அடிச்சிட்டே நீ உன்னை பாரு வாத்தியார் வேலையை விட்டு தூக்குறேன் பாரு, உடனே தூக்கிடுறாங்க. சில வேற கேஸ் கொடுத்து பாவனை உள்ளேயும் தள்ளிடுறாங்க. யார் விட்டு புள்ளிக்கு அந்த புள்ள நல்லா இருக்கணும்னு அந்த வாத்தியார் ஆசைப்பட்டு தப்பாக சொல்லுங்க. பெத்தவங்க உண்மையிலேயே இந்த உலகத்தில் சரியில்லைங்க. உலகட்டம் பிடிச்சின்னு போட்டுட்டுமே என்ன போ போட்டால் தானே நாளைக்கு புத்தி வரும். நான் படிக்கும்போது வேளாங்கண்ணியில் என்ன பண்ணாங்க, ஒரு சிலிப்பு கேட்டாங்க. காரணம் என்னன்னா, பிள்ளைகளை அடித்தா நீங்கள் வந்து கேட்கக்கூடாதுன்னு. நான் முன்ன எழுதி கொடுக்குற வாங்க அண்ணன் போடுங்க பொலங்கண்ண, அது போட்டு பொழந்தால்தான் இன்றைக்கி என் பிள்ளைங்கள்லாம் எம்பிபிஎஸ் படிச்சுன்னு இருக்குது, ஐடி கம்பெனியில் நல்ல சம்பளம் வாங்கின்னு இருக்குது. அதே நான் வந்து சொல்லிட்டு என் பிள்ளையெல்லாம் அடிக்கக்கூடாதுன்னா என்ன பண்ணுவாங்க வாத்தியாருங்க? அப்போ அடிக்கூடாதுன்னு விட்டுருவாங்க. அப்போ என்ன ஆகும், பிள்ளைங்களுக்கு நாலேஜ் போயிடும். அப்போ நம்ம பெற்றவங்க அந்த குரு கொடுக்குற த இது தானே. உலகமுள்ள வெறும் ஆன்மீகத்தை மட்டும் பேசினா போதாது, இந்த மாதிரி நல்ல தத்துவங்களும் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, உங்கள் பிள்ளைகளை அந்த மாதிரி படிக்க வைக்கணும், உங்கள் பேர பிள்ளைங்களை படிக்க வைக்கணும். வாத்தியார்கிட்ட போய் சொல்லுங்கள், உதைங்க அடிங்க, ஒன்றும் கெட்டு போகிறதில்ல. நம்ம கோவம் தான் நாலு கொடுக்குறங்கல்ல போட்டுமே, நாலு வச்சா தான் அது திருந்தும். அடிக்காமல் எந்த குழந்தையும் மாறாது. அடித்து கொஞ்சம் பயப்படுத்தி படிக்க வச்சா அந்த குழந்தைங்க நல்லாங்க படிக்கும். நீ என்னமே பண்ணாமல் விட்டேன்னா அந்த குழந்தை என்ன பண்ணும், தைரியம் வந்துடும், தப்பு பண்ண ஆரம்பிக்கும். அப்புறம் என்ன பண்ணுது, வேலுச்சாமி இதுக்கிட்ட போகணும், சாமி என் புள்ள படிக்க மாட்டேது கல்வி வசியம் பண்ணி கொடு. ஆட்டு உடனே நீ ஏழு குட்டி எல்லாம் பசங்க மெமரி போயிடும், ஒழுங்காக இது பண்ணிக்க மாட்டேங்க, வாத்தியாருக்கு அடிங்காது, வீட்டுக்கு அடிங்காது, நான் மட்டும் என்ன பண்ண முடியும் சொல்லு பார்க்கலாம். சாமி படிக்க மாட்டேன்றான், படிக்க மாட்டேன்றான், படிக்க மாட்டேன்றான், படிக்க மாட்டேன், எங்கே படிக்கும்? அங்கேயும் ஒழுங்காக குருக்கு மதிக்கத்தக்கலை, வீட்டுக்கும் மக்கி மதிக்கத்தக்கலை. அப்போது ஒரு வாத்தியாரை நம்ம எப்படி மதிக்கணும், நம்ம சொல்லி கொடுக்கணும் போகிற பிள்ளைக்கு. இங்கேருந்து ஸ்கூலுக்கு போகும்போது பிள்ளைகள் வந்து தாய் தந்தையை, டேய் குட்டி இங்கே பாரு, உங்களுக்கு தான் இது பாடம். ஒரு தாய் தந்தை என்ன பண்ணணும் தெரியுமா? காலை பாதத்தை தொட்டு கும்பிட்டு போகணும். ஸ்கூலுக்கு போனாவே இன்றைக்கும் பார்த்துருப்போங்க, என் பசங்க இங்கே பார்த்துருக்காங்களா யாராவது, தொட்டு கும்பிட்டு முத்தம் கொடுத்துட்டு போவாங்க எங்கே போனாலையும். அது நான் அன்னைக்கு கற்றுக் கொடுத்த பாடம். அந்த மாதிரி இனிமேல் நீங்கள்லாம் செய்யணும். டேய் இனிமேல் அப்பம்மா காலை தொட்டு கும்பிட்டு ஆசீர்வாதம் போயின்னு போகணும். அப்போ தாய் தந்தை நல்லா படின்னு ஒன்று வார்த்தை சொல்லுவாங்க. அப்போ மன சந்தோஷத்தோடு சொல்லும் போது என்னாகும், பிரபஞ்சத்தை போய் படிப்பு வரும். அங்கே போயிட்டு என்ன பண்ணணும், ஆசிரியரை அவரையும் கும்பிடணும். சும்மா கிடையாது. தாய் தந்தை மட்டும் கும்பிட்டா போதாது, ஆசீர்வாதர் போய் ஆசிரியர்கிட்ட போய் உளுந்து நீட்டி உளுந்து, ஆசிரியர் எனக்கு த எனக்கு இது பண்ண, அவருக்கு மனம் குளிந்துரும், என்னடா அந்த புள்ள நம்மளுக்கு வந்த உடனே உழுது இவனுக்கு நல்லா கற்றுக் கொடுக்கலான்னு ஒரு ஆசை வந்துடும்ல, அடிக்கணும்னு கூட தோணாது. அப்போ நல்ல பேர் எடுப்பான். இந்த குழந்தைய பற்றி பேச பேச அந்த குழந்தைக்கு என்ன என்ன நம்மளை வாத்தியார் இப்படி தூக்கி வச்சா நம்ம படிக்கலான்ற ஆர்வம் வரும்ல. அப்போ எல்லாம் உங்கள் கையில் இருக்குல்ல. இனிமேல் த என்ன பண்ணணும், உங்கள் பிள்ளைகளுக்கட்டும் பேர பிள்ளைகளுக்கட்டும் வீ வீட்டை விட்டு வெளியே போகும்போது கண்டிப்பாக நம்ம பாதத்தை தொட்டு வணங்கி விட்டு போகணும். அந்த அதற்கு பின்னாடி போய் வாத்தியார் காலை தொட்டு வணங்கினால் நிச்சயமாக அந்த படிப்பு நல்லா வந்துடும். அந்த படிப்பு நல்லா இருக்கும், நல்ல ஒழுக்கங்கள் வரும். அப்போ அந்த பிள்ளைகள் எந்த தவறும் பண்ணாது.